தமிழ் திரையுலகில் ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்தவர் இயக்குனர் r sundararajan. இவரது முதல் படமான பயணங்கள் முடிவதில்லை என்ற படம் சூப்பர் ஹிட் ஆகியது என்பது தெரிந்தது. அதன் பிறகு வைதேகி காத்திருந்தாள், குங்குமச்சிமிழ், அம்மன் கோவில் கிழக்காலே, மெல்ல திறந்த கதவு, ராஜாதி ராஜா, திருமதி பழனிசாமி உள்ளிட்ட பல படங்களை அவர் இயக்கியுள்ளார் என்பதும், அது மட்டுமின்றி ஏராளமான படங்களில் குணச்சித்திரம் மற்றும் நகைச்சுவை கேரக்டரில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில 74 வயதாகும் sundararajan தற்பொழுது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் siragadikka aasai என்ற சீரியலில் ஹீரோ முத்துவின் அப்பாவாக நடித்து வருகிறார் என்பதும், அவரது கேரக்டர் ரசிகர்கள் மனதில் நிற்கும் வகையில் சூப்பராக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில r sundararajan கடந்த 1974ஆம் ஆண்டு ராஜேஸ்வரி என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இந்த தம்பதிக்கு அசோக், கார்த்திக், தீபக் ஆகிய 3 மகன்கள் இருந்தனர். ஆனால் கடந்த 2004ஆம் ஆண்டு கார்த்திக் எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் பலியானார். அசோக், தீபக் ஆகிய இருவரும் திரையுலகில் தான் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.